ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சமையல் பார்த்திங்கன்னா கேரளா ஸ்டைலில் ஒரு சூப்பரான பிரியாணி தான் நம்ம பண்ண போகிறோம். இன்றைக்கி வாங்க அந்த பிரியாணிக்கு என்னென்ன பண்ணணும், என்ன பொருள்லாம் பண்ணணும் அப்படின்றத காமிக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம பிரியாணிக்கு உள்ள வெங்காயம் தக்காளி எல்லாம் வந்து கீறி வச்சாச்சு. மசால் பவுட்ரு எல்லாமே வச்சுருக்கு. சிக்கன் வந்து நல்லா கழுவிட்டு கொஞ்சம் தயிர் விட்டு நல்லா ஊற வச்சுருக்கேன். தயிர் மிளகாத்தூள் எல்லாம் சேர்த்து கொஞ்சம் சிக்கனில் ஊற வச்சு வச்சுருக்கோம். இப்போ ஒரு பாட்டை எடுத்து நம்ம கொஞ்சம் நெய் விட்டு தாளிச்சுக்கலாங்க. தாளிக்கிறதுக்கு ஹீட் ஆகிட்டுருக்கு. நெய் ஹீட்டான உடனே பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சம் பட்டை பூ எல்லாத்தையும் அதில் நம்ம போட்டு தாளிச்சுக்கலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பூண்டு, இஞ்சி, கருவேப்பிலை எல்லாம் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன். பட்டை கிராம்பு எல்லாமே மசாலா ஐட்டம்ஸ் வந்து அதில் அரைச்சி ஒரு மிக்சி ஜாரில் வச்சுருக்கேன். இப்போ நான் வந்து தாளிக்கிறேன். தாளிக்கும் போது பார்த்திங்கன்னா அந்த புதினா தழை எல்லாம் போட்டு பட்டையெல்லாம் போட்டு தாளிச்சிட்டு அந்த அரைச்சி வச்ச இஞ்சி ப பூண்டு மசால் வந்து அதில் சேர்த்து நல்லா அந்த தயிர் ஊற்றி ஊற வச்ச அந்த சிக்கனையும் அதில் போட்டு மசாலையும் போட்டு நல்லா வதக்கிக்கணுங்க. இது எல்லாம் ஒன்று சேர்ந்து நம்ம வந்து பாட்லேயே நல்லா வெந்துடும், பாதி வெந்துடும். இப்போ நம்ம நல்லா மசால் சேர்த்து கொஞ்சம் சிறிதளவு உப்பு சேர்த்துக்கிறோம். சேர்த்துட்டு இப்போ வந்து கொஞ்சமாக நம்ம தேங்காய் பால் விட்டுக்கிறோம். இதை எல்லாத்தையும் நல்லா அரைச்சிட்டு வ நல்லா வேக விட்டு கடாயிலே கொஞ்சம் நேரம் அடுப்புலேயே வச்சுருக்கணும். நல்லா அது வந்து பார்த்திங்கன்னா பாதி வேக்காடு அதுலேயே வந்துடும். மசால் அந்த பச்சை வாடையெல்லாம் கொஞ்சம் குறைஞ்சிரும். இப்போ நான் ஒரு கிண்ணத்தில் அரிசி வந்து ஊற வச்சுருக்கேன். மிளகு சீரகம் அரிசி அதை வந்து அதில் போட்டாச்சு. அதை குக்கரில் வந்து போட்டுட்டு அதுக்கு மேலே நம்ம மசால் செஞ்சு வச்சோம் இல்லையா, அந்த வந்து சிக்கன் மா தயிர் மசாலா எல்லாம் சேர்த்து அதை வந்து அப்படியே குக்கருக்குள்ளே சேர்த்துக்கலாம். அந்த அரிசியோடு சேர்த்துக்கலாம். அந்த சிக்கனில் தயிர் மசாலெலாம் போட்டதுனால ஈஸியாக வெந்துடும். ஏற்கனவே ஆஃப் பாயில் வந்து வதக்குனதுலேயே வெந்துருச்சு. இப்போ நான் குக்கரில் போட்டு ஒரு நாலு விசில் விட்டால் போதும், பிரியாணி ரெடி ஆயிரும். இப்போ பார்த்திங்கன்னா நாலு விசில் வந்துருச்சு. நாலு விசில் விட்டதுக்கப்புறம் திறந்து பாருங்கள். அப்படியே பார்த்திங்கன்னா அடியில் அரிசி மேலே வந்து அந்த மசாலோடு சேர்த்துருக்கோம். இதை நம்ம வந்து ஒரு பாட்டில் மாற்றிக்கலாம் பிரியாணியை. இதுக்கு வந்து தம் போட்டோம் அப்படின்னா இன்னும் நல்லாயிருக்கும். அதனால் இதில் பாட்டில் மாற்றிட்டு கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கணும். ஹீட் பண்ணி பாருங்கள், அடுப்பு வந்து எரிய விட்டு லைட் சிம்மில் வச்சுட்டு இந்த இதை வந்து நல்லா கிளறி விட்டுருங்க. அந்த ஒயிட் ரைஸும் மசாலும் கொஞ்சம் அப்படியே கலந்து வந்துச்சுன்னா உங்களுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கு மேலே ஒரு மூடி போட்டுட்டு இதில் வந்து கொஞ்சம் தண்ணி, பச்சை தண்ணி நம்ம ஊற்றி வச்சிட்டோம் அப்படின்னா இது வந்து இந்த உள்ளார இருக்க அந்த ஆவி நீரெல்லாம் வந்து இது வந்து இந்த தண்ணி சூடேற சூடேற தம் ஆகிடும். பார்த்திங்கன்னா பிரியாணி பார்த்திங்கன்னா ரொம்பவே பொல பொலன்ட்டு சூப்பராக வந்துடும். இப்போ பாருங்கள், திறந்து பார்த்துட்டு கிண்டி விட்றேன். எவ்வளோ அழகாக பொல பொலன்னு இருக்குது பாருங்கள். அந்த ட்ரை ஆகிடும். ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த தண்ணிலாம் வந்து அந்த தட்டு வந்து இழுத்துக்கும் தம் போடும்போது. நம்ம வந்து நெருப்பெல்லாம் போட்டு தம் போடுறத விட இது ஈஸியாக தண்ணியை ஊற்றி மேலே தட்டில் வச்சிட்டிங்க அப்படின்னா நல்லாவே தம் ஆகிட்டு பிரியாணி வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நான் தட்டில் எடுத்து வச்சிட்டேன். பிரியாணி எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. கேரளா ஸ்டைல் பிரியாணி பார்த்திங்கன்னா அருமையாக இருக்குது. நான் இப்போ சாப்பிட்டு பார்க்குறேன், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குது. அடிப்பொலி சூப்பர். அண்டு நல்ல டேஸ்ட்டு ரசித்து நான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். ரொம்பவே சூப்பராக இருக்குது, சூப்பராக இருக்குதுன்னு நான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். அண்டு அடிப்பொலி வேறு லெவல் தான் இன்றைக்கி கேரளா பிரியாணி வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக சிம்பிளாக செஞ்சாலும் ரொம்பவே டேஸ்டியாக செய்கிறோம். இது பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா சிம்பிளாக சிறப்பாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.